அன்பார்ந்த இந்த பள்ளியினுடைய முதல்வர் அருட்சகோதரி கிளமண்டின் அவர்களே, மற்ற கொன்சாகா அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு ஆசிரியர் தின விழா கொண்டாட்டத்தினோடே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். I am humble in many things but proud of my voice. கொஞ்சம் என்னுடைய குரலை பற்றி கொஞ்சம் பெருமை தான் எனக்கு எப்போதும். பரவாயில்ல. மற்ற பள்ளி ஆசிரியர்களை எல்லாம் நான் சந்தித்தேன் ஏற்கனவே. இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களை சந்திக்கவில்லை. எனவே நானே வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தேன். அருள் சகோதரி அவர்களிடம் பேசி அது இன்றைக்கு சாத்தியமாக ஆகியிருக்கிறது. என்ன சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது, முதன் முதலாக your special ministry is a vocation more than a profession. உங்களுடைய பணி ஒரு அழைப்பு, பிழைப்பு கிடையாது. பெரும்பாலோர் எய்டட் ஸ்கூல், கவர்மெண்ட் சேலரி வாங்கலாம். அதனோடே கூட உங்களுடைய பணி ஒரு அழைப்பு, பிழைப்பு கிடையாது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பிழைப்பு பணத்துக்காக பணியாற்றுவது, அழைப்பு தாகத்தோடு சமூகத்தின் வாழ்வை இந்த பிள்ளைகளின் வாழ்வால் உயர்த்த வேண்டும் என்று அக்கறையோடு செயல்படுவது. அதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்வில் ஏறக்குறைய 2 ஆண்டுகள் நீங்களாக பெரும்பாலும் நான் ஆசிரியராகவே இருந்திருக்கிறேன். அருள் பணியாளர்களுக்கும் அருள் பணியாளராக தங்களையே தயாரிக்கின்ற மாணவர்களுக்கும் நான் என் வாழ்வை செலவிட்டேன் என்று சொல்ல வேண்டும். 1986, அதற்கு முன்பு 81, 82 ரீஜென்சி களப்பணி என்று சொல்வார்கள். அப்போதும் நான் ஆசிரியர் 81, 82. பிறகு 86லேருந்து 88 வரை மீண்டும் ஆசிரியர். 88லிருந்து 90 வரை மட்டும் பங்குகளிலே பணியாற்றினேன். அப்போது அதிகமாக ஆசிரியர் பணி செய்யவில்லை. பிறகு 90லிருந்து இங்கு சேலத்துக்கு 2021 வரும் வரை 31 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆசிரிய பணியை நான் செய்து வந்திருக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் ஒன்றை மட்டும் என்னுடைய மாணவர்களுக்கு நான் சொல்லுவேன். யாருக்காவது நான் ஒரு ட்ரீட் கொடுக்கணும், டின்னர் கொடுக்கணுன்னா இரண்டு காரியங்கள் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். ஒன்று, வகுப்பறையில் என்னை சினமூட்ட வேண்டும், என்னை கோபப்படுத்தணும் வகுப்பறையில், அப்படின்னா உங்களுக்கு அன்னைக்கு ஒரு ட்ரீட்டு எல்லாருக்கும். இன்னொன்று, என்னை டேபிள் டென்னிஸ் கேமில் தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். டேபிள் டென்னிஸில் தோத்தன்னா உனக்கு ட்ரீட் இருக்குது எல்லாருக்கும், அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, ஹோல் காலேஜுக்கு ட்ரீட் கொடுக்குறேன். இல்லைன்னா கிளாஸில் என்னை கோபப்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்வது. கடைசியில் ஒரு ஃபாதர் சொன்னார், நீங்கள் 2 சேலஞ்சு வச்சிங்க, ரெண்டுலுமே நாங்கள் ஜெயிக்க முடியல, இருந்தாலும் பாடத்தை நாங்கள் கற்றுக்கொண்டோமே என்று சொன்னார். எதற்காக ஒரு ஆசிரியருடைய முக்கியமான ஒரு பொறுப்பு என்னவென்றால், to be patient in teaching, பொறுமையோடு கற்றுக் கொடுக்க வேண்டியது. அதுதான். அதோடு சேர்ந்து தான் நிறைய patient, available to be all the time listening, காது கொடுத்து கேட்பது, கண்ணால் கூர்ந்து பார்ப்பது, அதுதான் ஆசிரியருடைய முதல் வேலை. எப்போதும் மாணவர்களுடைய கேள்விகளுக்கு தயாராயிருப்பது. எத்தனை முறை கேட்டாலும் சளைக்காமல் பதில் சொல்வது. நான் சொல்லுவேன் அடிக்கடி, there are no stupid questions, there are only stupid answers என்று சொல்வேன். முட்டாள்தனமான கேள்விகள் என்று எதுவுமே கிடையாது, முட்டாள்தனமான பதில்கள் தான் இருக்கின்றன. I want my students to ask provocative questions which make me come to the class more prepared. இப்போ சொன்ன அந்த Teachers க்கு, டீச்சரில் கடைசி எழுத்து என்னன்னா ஆர். ஆர்னா என்ன? Be ready, be prepared. Notes of lessons எழுதியிருக்கிறது மட்டும் இல்லை, உண்மையாக ஒரு மணி நேரம் படிக்க நான் எல்லாம் தொடக்க காலத்தில் 10 மணி நேரம் வாசித்து என்னுடைய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். எத்தனையோ மாணவர்கள்.
என்னுடைய மாணவர்கள் ஒரு 12 பேர் ஆயர்கள், ஒருவர் கர்தினால். இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் என்னுடைய மாணவர்கள் இருக்கிறார்கள் என்றால் எனக்கு அது மிகப்பெரிய பெருமை என்று சொல்லுவேன். எந்த மாநிலத்திலும் என்னுடைய மாணவர்கள் இல்லை என்று சொல்லவே முடியாது. இந்தியாவில், வெளிநாட்டிலும் இருக்கிறார்கள். அது எனக்கு ஒரு ஆறுதல். எதற்காக தயாரிக்க வேண்டும்? எப்போதும் தயார் நிலையிலே இருக்க வேண்டும். அதுதான் ஒரு ஆசிரியர். இப்படி நான் தொடங்குகிறேன். முதன் முதலாக பொறுமையோடு கற்றுக் கொடுப்பது. இன்றைக்கு மீண்டும் இந்த நாளில் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அன்னைக்கு சொன்ன இன்னொரு இடத்துல, எந்த ஒரு மாணவனையும் அவமானப்படுத்தக்கூடாது, மனமுடிய செய்யக்கூடாது. எந்த ஒரு மாணவியையும் மனமுடிய செய்யக்கூடாது. Do not humiliate. Do not humiliate anybody. பகிரங்கமாக பாராட்டுவது, தனியாக திருத்துவது கூடுமான மட்டும். ஆனால் வகுப்பறையிலே பல நேரங்களிலே அது முடியாது. இருந்தாலும் கூட நாம் பகிரங்கமாக பாராட்ட வேண்டும், தனியாக திருத்த வேண்டும். அது ஆசிரியருடைய ஒரு முக்கியமான கடமை. That takes me to the other favorite saying of mine. பாராட்டு எல்லா இதயங்களும் விரும்புகின்ற தாலாட்டு. Appreciate the students. எழுதுங்க, நன்று, மிக நன்று, எக்ஸலண்ட், வெரி குட். உங்களுக்கு எழுதுறது 3 செகண்டு தான் ஆகும். ஆனால் அந்த பிள்ளைக்கு வாழ்வே வந்த மாதிரி பாருங்க. என்னுடைய ஆசிரியர்களின் பாராட்டால் நான் வளர்ந்திருக்கிறேன். எந்த அளவுக்கு பாராட்டி இருக்கிறான். இங்கே நம்ம Salem த்தில் ஒரு 2ஆம் வகுப்பு டீச்சர் இருக்காங்க, செவ்வாப்பேட்டையில் அந்த ஸ்கூலில், பேட்ரிக் ஸ்கூலில். அவங்க பேர் மலர். என்னுடைய மறையுரைக்கு அவர்கள் எழுதிய பாராட்டுக்களை எல்லாம் ஒரு புத்தகமாகவே வெளியிடலாம் பார். இந்த 4 வருஷத்தில் அந்த மலர் டீச்சர், அவங்க 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு டீச் பண்ணுறவங்க தான். அவர்களுடைய பாராட்டால் நான் வளர்ந்துருக்கேன். அவங்க 2 பிள்ளைங்களும் டாக்டர். ஒரு மாமியார் ரொம்ப நோயுற்று இருக்கிறவர்கள். இவற்றினுடைய அவர்களுக்கு எப்படி இப்படி நேரம் கிடைக்கிறது? இந்த மறையுரைக்கெல்லாம் கொஞ்சம் பாராட்ட வேண்டும் என்று ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது அவர்கள் எழுதுவார்கள். எல்லாவற்றையும் சேர்த்து வைத்திருக்கிறேன் நான்.
அது மட்டுமல்ல, எனக்கு 21 வயது ஆகும்போது 1981 மார்ச் மாதம், எங்கள் செக்ரட்டரிக்கு தெரியும், எல்லாரும் என்னை பற்றி எழுதியது, 21 வயசில் என்னை பற்றி எழுதியதை அந்த நோட்டை நான் கண்டுபிடித்தேன். அவர்கிட்ட சொல்லி, இதெல்லாம் ஸ்கேன் பண்ணிடுங்க, இது போல வார்த்தைகள் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, ஒரு 100 பக்கம் இருக்கும், எல்லாரும் என்னை பற்றி எழுதியது, 21 வயதில் என்னை பற்றி எழுதியது. இப்போது ஒருவர் ஆயராகி இருக்கிறார், என்னுடைய வகுப்பு தோழர், அவர் என்னை பற்றி எழுதியது எல்லாமே நான் வைத்திருக்கிறேன். இது எதற்காக என்றால், நீங்கள் மறந்து விடுவீர்கள், உங்கள் மாணவிகள் மறக்கவே மாட்டார்கள். அந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி வளர வைக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். அப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அழகா இருக்கிறதுக்கு என்ன ரகசியம்? பவுடர் இல்லை, மேக்கப் இல்லை, நகை இல்லை, வாட்ச் இல்லை, விதவிதமான அலங்காரங்கள் இல்லை, ஒப்பனைகள் இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்வேன், சளைக்கவே இல்லை. Learn something new every day. Do some good to somebody every day. ஒவ்வொரு நாளும் புதிதாய் நீ ஏதாவது கற்றுக்கொண்டால் அது உண்மையாகவே உன்னை அழகாக்கும், அலர்ட் ஆக்கும், அலர்ட் ஆக்கும். எல்லாவற்றையும் பன்முக ஆளுமை. இப்போ Teachers கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கணும், அது தெரியுது இது தெரியுது அப்படின்ட்டு. என்னுடைய மாணவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ்னு ஒரு அருள் பணியாளர், தஞ்சாவூர் மறை மாவட்டம், என்னை பற்றி சாகச குரு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். அவர் கொஞ்சம் புகழ்ந்து எழுதியிருக்கிறார். நேற்று அதை நாங்கள் குடும்பமாக படித்து மீண்டும் மகிழ்ந்தோம். அப்போ அவர் எழுதியிருக்கிறார், நாடு முழுவதும் பயணித்து குருக்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் அவர்களுடைய தலைவர்களுக்கும் திரு அவை சட்டம் பற்றி வகுப்பு எடுத்த அதே தந்தைதான் சிறுக சிறுக தன்னுடைய குரலிலே விவிலியத்தை பதிவேற்றி சாதாரண மக்களும் தெரிந்து கொள்ள வைத்தவர் என்று. ஒரு பெரிய பேராயருக்கு சட்ட ஆலோசனை கொடுத்த அதே கையோடு ஒரு டேபிள் டென்னிஸ் விளையாட்டில் பேக்ஹேண்ட் புஷ் எப்படி விளையாட வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பார் என்றெல்லாம் அவர் எழுதியிருந்தார். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், பன்முக ஆளுமை, கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலை. இன்னைக்கு சில பேருக்கு இமெயில் அனுப்ப தெரியலன்னா அவங்க டீச்சர்னு சொன்னால் எனக்கு வெக்கமாக இருக்கும். கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாது.
சில பேர் கற்றுக்காதவங்களாம் செத்துட்டாங்கன்னு அர்த்தம். 20 வயசுலேயே செத்துடுறது, 80 வயசு வரைக்கும் நாறிக்கிட்டு கிடக்கிறது, அடக்கம் செய்யப்பட. புதிதாக கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீ இறந்து விட்டாய் என்று அர்த்தம். ஒவ்வொரு நாளும் அதான் இன்னைக்கு அந்த Teachers சொன்ன அந்த டீச்சர்ல வர சி என்ன அர்த்தம்? Creative, be creative. 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி கொடுத்த அதே டான்ஸே எப்பயும் சொல்லி கொடுக்கறதில்ல. ஒவ்வொரு நாளும் மாறுகிறது, எல்லாம் மாறுகிறது. பி கிரியேட்டிவ் நடுவில் இருக்கு அந்த சி. கிரியேட்டிவா இருக்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் எல்லாத்த விட நான் நிறையா Teachers பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்போ யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் Teachers ஆசிரியர்கள் அப்படின்னு என் பேர் போட்டு எழுதுனாவே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவீங்க. எல்லாத்த விட முக்கியமானதை ஒன்றை சொல்லுகிறேன். டீச்சர்ஸ்லாம் அடிக்கடி சொல்கிறது லிசன் லிசன் லிசன், இதே தான் சொல். கவனி கவனி கவனி, கேட்டு கேட்டு டயர்டாகுது. பாடத்தை கவனிக்கிறாங்களோ கவனிக்கலையோ, லிசன் பண்ணுறாங்களோ பண்ணலையோ, உங்களை லிசன் பண்ணுகிறார்கள். நீங்கள் காலத்தோடு வருகிறீர்களா? உங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறீர்களா? Are you keeping your promise? Are you dressed decently? நீட்டா ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறீங்களா? எல்லாவற்றையும் மாணவிகள் பார்க்கிறார்கள். உங்கள் வாழ்விலிருந்து வாழ்க்கை பாடங்களை நிறைய கற்றுக்கொள்ளுகிறார்கள். எனவே அவர்கள் லிசன் பண்ணுகிறார்கள். நீங்கள் பேசுவதற்கு லிசன் பண்ணுகிறார்களோ இல்லையோ, நீங்கள் செய்வதை வாழ்வதை அவர்கள் பார்க்கிறார்கள், உற்று பார்க்கிறார்கள், உற்று பார்க்கிறார்கள். அதிலிருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள். Are you an exemplary teacher? எதிர்கால தலைமுறையை உருவாக்குகின்றவர்கள் நீங்கள். Example speaks louder than words. It is better than precept. Actions speak louder than words. எடுத்துக்காட்டாக எல்லா விதத்திலும் புதிதாக கற்றுக்கொள்வதில், கடின உழைப்பில், கனிவாக மற்றவர்களை நடத்துவதில், எல்லாரையும் மதிப்பதில் ஒரு பெரிய ஒகேஷன். பெற்றோர் ஒரு முறை பெற்றெடுத்தார்கள். ஒவ்வொரு நாளும் குழந்தைகளை, இந்த மாணவிகளை நீங்கள் பெற்றெடுக்க வேண்டும். கடைசியா அந்த DO அம்மா சொன்னாங்க, பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறீர்கள்? பணிவை கற்றுக் கொடுங்கள். நாட்டுக்கு பணிய, பெற்றோருக்கு பணிய கற்றுக் கொடுங்கள். துணிவை கற்றுக் கொடுங்கள். 10 முறை விழலாம், 11வது முறை எழுந்திருக்க வேண்டும். சில பேர் கோழைகளை உருவாக்குகிறார். எல்லாத்தோட அதிகமாக the heart of education is the education of the heart. கல்வியின் இதயம், இதயத்தின் கல்வி. மென்மையாக இருக்க, தாராளமாக இருக்க கற்றுக் கொடுங்கள். ஒரு அம்மா சொன்னாங்க, குமாரபாளையத்தில் 4 வருஷமாக அவங்கள கேட்டு கேட்டு, உங்கள் பைபிளை கேட்டு, உங்கள் இறை வார்த்தையை கேட்டு எல்லாரையும் மன்னிச்சிட்டுமா, மனசு விசாலமாக போயிடுச்சு. நான் மட்டும் இல்லை, எங்கள் அக்கா தங்கச்சி கூட யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருந்தாங்க. எல்லாரும் இப்போ பேசுகிறாங்க, அவங்களுக்குள்ள பேசுகிறாங்க. நான் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, எல்லாம் உங்களுடைய இறை வார்த்தை தான் என்று சொன்னார். அதை விட எனக்கு பெரிய ஆறுதல் எதுவுமே கிடையாது. நேற்று கூட சொன்னாங்க, என்னுடைய உறவினர்கள் வந்தாங்க, அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் பிஷப்பு குரலை, அவர் குரல் ஆண்டோடைய வார்த்தையை, அவருடைய மறை உரைகளை கேட்டு எங்கள் குடும்பம் ஒரு 50 பேர் மாறிவிட்டோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று சொன்னார். இதயத்தை உருவாக்குங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் குடும்பம் எல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்று ஆசிக்கிறேன். உங்கள் பணியிலே நிறைவு காண வேண்டும் என்று விரும்புகிறேன். எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும். எங்கள் அருமையான கொன்சாகா சகோதரிகளின் பணியால், உங்களுடைய பயிற்றுவிப்பால் இங்கிருந்து நல்ல பிள்ளைகள், சுயநலமிகளான டாக்டர், இன்ஜினியர் மட்டுமல்ல, அதை தாண்டி சமூகத்தில் தலைமை பண்பு ஏற்கின்ற பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். நல்லது செய்கின்ற, நீதிக்காக குரல் கொடுக்கின்ற, உண்மைக்காக பேசுகின்ற, இரக்கம் நிறைந்த அதிகமான பிள்ளைகளை உருவாக்குங்கள் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி.